கேரளாவின் பிரபல ரேப் பாடகரான வேடன் என்று அழைக்கப்படும் ஹிரன்தாஸ் முரளி ஏற்கனவே ஒரு பெண் டாக்டர் பாலியல் புகார் அளித்த நிலையில் தற்போது மேலும் இரு பெண்கள் நேரடியாக கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனிடம் பாலியல் வன்கொடுமை புகார் கொடுத்துள்ளனர். பெண் மருத்துவர் அளித்த புகாரில் வேடன் தலைமறைவாக உள்ள நிலையில் மேலும் இரண்டு பெண்கள் பாலியல் புகார் அளித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்தில் இடம்பெற்றுள்ள குத்தந்திரம் பாடல் மூலம் மிக பிரபலமான ஹிரன்தாஸ் முரளி அடக்குமுறைகளுக்கு எதிரான பாடல்களின் மூலம் தனக்கென ஒரு பெரிய ரசிகர் வட்டத்தை கொண்டுள்ளார். சமீபத்தில் கூட புலிப்பல் வைத்திருந்த சர்ச்சையிலும் அவர் சிக்கியுள்ளார். சமூக நீதி மற்றும் ஒடுக்கப்பட்டோருக்கான குரலாக தன்னை நிலைநிறுத்தி கொண்ட ஒரு கலைஞரின் மீது அடுத்தடுத்து பாலியல் குற்றச்சாட்டுகள் எழுந்து வருவது தற்போது சமூக வலைதளங்களில் பெரும் விவாதத்தை உருவாக்கியுள்ளது. சமீபத்தில் ஒரு பெண் டாக்டர் வேடன் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றி தன்னுடன் 2 ஆண்டுகள் பலமுறை பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் மேலும் பண மோசடி செய்ததாக கூறி புகார் அளித்துள்ளார். இந்த வழக்கில் வேடன் தலைமறைவாக உள்ள நிலையில் மேலும் இரு பெண்கள் புதிய புகார்களை அளித்துள்ளனர். இந்த இரண்டு பெண்களும் முதலமைச்சர் பினராயி விஜயன் மற்றும் டிஜிபியிடம் தனித்தனியாக புகார் அளித்துள்ளார்கள். மேலும் இசை ஆராய்ச்சி தொடர்பாக கொச்சிக்கு வருமாறு தன்னை அழைத்த வேடன் அங்கு தன்னை பாலியல் பலாத்காரம் செய்ததாக ஒரு பெண்ணும் மற்றொரு பெண் வேடனின் இசையால் ஈர்க்கப்பட்டு அவருடன் பழகியதாகவும் ஆனால் அவர் தன்னை பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டதாகவும் தனது புகாரில் குறிப்பிட்டுள்ளார்கள்.